இது ட்ரெயினுக்கு போகிற கீழ் அண்டர் கிரவுண்டு. ஏர்போர்ட்டில் இருந்து கீழே வந்து எல்லாம் அந்த மாதிரி இருக்குது. நாங்கள் நடுக பஸ்ஸெல்லாம் பயணம் செய்கிறது கூட, இல்லாட்டி காரில். இந்த முறை ஏர்போர்ட்டுக்கு உள்ள பயணம் செய்வோம் என்று பார்த்தால் முதல் ம அந்த உலக காலமாச்சு. அதுவும் palermoவில் வேறு நாடுகள் ட்ரெயினில் செய்திருக்கும் பயணம். palermoவில் இருந்து சசியோனை நோக்கி ட்ரெயினுக்கு போகிறோம் முதல் முறையாக. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் அழகாக இருக்குது கீழ் அண்டர் கிரவுண்டு. டைம் வார்
ஏழு ஐம்பது, ஏழு ஐம்பது, ஏழு ஐம்பது, எட்டு ஐம்பத்தி ரெண்டு. ஆ, இதுக்கு போக போகிறீங்களா அல்லது எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு அங்கே போனால் ஓகே தான் உங்களுக்கு என்ன?
ம் ஏன் ஒன்பது மணி?
ஆ, ஏழு ஐம்பதுக்கு, ஏழு ஐம்பதுக்கு எடுக்க. இதில் இருக்கலாம் ஐயா, எனக்கு கணக்காக இருக்கு.
இல்லை வேலைக்கு இல்லையோ?
Inserire la carta.
காத்தா
Il treno regionale ventuno sette zero nove di Trenitalia delle ore sette e quattordici, proveniente da Palermo Centrale, è in arrivo al binario due.
ஆ கொண்டாந்தே இல்லை, காத்தாதான் பகார பண்ணலாம்.
Attenzione! Allontanarsi dalla linea gialla.
பாருங்க, கார்டு காசும் போடலாம். இப்போ கார்டில் வே பண்ணுறோம்.
The Trenitalia Regional Train twenty-one seven zero nine from Palermo Centrale with scheduled arrival at seven fourteen a m is now arriving on platform
palermo சென்ட்ராலைக்கு போகுது.
Si è verificato un errore durante l'operazione di pagamento.
two. Please stand behind the yellow line.
Nessun importo è stato addebitato. Inserire la carta.
ஏதோ பையாத்த பண்ணிட்டோம்.
ஆ, அப்போ
Inserire la carta.
Il treno regionale ventuno sette zero nove di Trenitalia delle ore sette e quattordici, proveniente da Palermo Centrale, è in arrivo al binario due. Attenzione!
Si è verificato un errore durante l'operazione di pagamento.
Allontanarsi dalla linea gialla.
Nessun importo è stato addebitato.
Attenzione! È vietato attraversare i binari.
புளியாமா நாங்கள் இப்போ கார்ட் போட்டோம், வேலை செய்யலை. இப்போ கொந்தாந்தேண்டா காசு கொடுத்துட்டு பில்லியத்தை வந்துட்டுது.
Ritira il biglietto.
இது வந்து மிஷினில் தானே போடுறோம்.
ஓகே, என் பாணி பாத்ரூம் ஆம்பளையல் பொம்பளையல் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் பண்ணுது. பரவாயில்ல, நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. ட்ரெயின் வந்து நிற்கிது, சனம் வாங்கி வருகிற. அடுத்தது நாங்கள் திரும்ப ஏற போகிறோம். ஏறிட்டு ஃபுல்லாக காட்டுறோம், தெரியும். பிளாட்ஃபார்ம் ஒன்று ரெயின் வந்து நிற்கிறது, ரெண்டாவதுல நிற்கிறது, முதலாவதுல நிற்கிறது.
Il treno regionale ventitré quattro sette quattro di Trenitalia delle ore sette e trentatré per Palermo Centrale è in partenza dal binario due.
இது palermo airport under கிரவுண்டில் ரெயின் எடுத்தால் palermo.
Ferma in tutte le stazioni.
நாங்கள் இதுவரை காலமும் இங்கே வந்திருந்தோம், ஆனால் ரெயினில் ஏறி போனதில்லை. ஏனென்றால் இன்றைக்கு முதல் முறையாக அதுக்காக வேறு பயணம் செய்திருக்கிறோம். ஏர்போர்ட்டில் இருந்து இன்றைக்கு ரெயினில் ஏறி போக போகிறோம். அதுதான் இன்றைய வீடியோ. பார், இந்த ரெயின் நான் நின்ற ரெயின் போட்டது, ஆனால் ஒரு சனத்தையும் காணல. வந்து ரங்கினை வச்சு நல்ல சனமாக இருந்து இந்த ஜேர்மன் மங்காளி பக்கம் மாதிரி இல்லை. இங்கே போனால் போனது வர்றது ஒன்று ரெண்டு, அது ஒரு கொஞ்சம் வித்தியாசம். அமைதியாக இருக்குது. ஏழு ஐம்பதுக்கு இருக்காகம். இதை எடுத்தால் சசிவனைக்கு போச்சு.
Il treno regionale ventuno sette zero otto di Trenitalia delle ore sette e cinquanta per Palermo Centrale è in partenza dal binario tre.
இதுதான் எங்களோட ரெயின் சசிவனை போகிறதுக்கு இதுலேயே நிற்கிது. வேறு அப்புறம் எந்த பெரிய நீளம்.
அமர்த்தி பார்த்தோம், இன்னும் க துறக்கையில். அந்த டைமுக்கு கிட்ட தான் திறக்கும். இப்போ நிற்குது ரெடியாக. இப்போ தான் லைட் போட்டுட்டான். ஆ, திறந்துட்டான். லைட் போட்டுட்டான். முதல்ல லைட் போடாமல் இருந்தது. நாங்கள் ரெயினுக்குள்ளே வந்துட்டோம். இது வந்து ஸ்பெஷல் இந்த வடிவாக இருக்குது. நல்லா நீட்டாக எல்லாம் மேலே பேக்குகள் வைக்கக்கூடிய மாதிரி எல்லாம் இருக்குது. இது பாத்ரூம். Those இந்த ஸ்டேஷனில் வந்து இறங்கிட்டு அடுத்த திரும்ப விளக்கிட்டது. அங்கெல்லாம் ரயில் நிற்கிது. நெத்தோண்டாரு சிட்டி. அடுத்த இதில் நிப்பாட்டினா கதையும் காட்டுறோம். நீங்கள் நல்லா அழகாக இருக்குது வீடுகள், மலை பிரதேசம்.
ஓகே,
எந்த இடம்?
கரணி.
கரணி ஏரியா வந்துட்டது. அந்த பக்கத்து கடல், இந்த பக்கம் நல்ல வீடுகள், சின்ன சின்ன வீடுகள், பார்க்குகள் எல்லாம் அழகாக இருக்குது. இப்போ கரணியில் ரக்கம் வருது. அடுத்த சிட்டி. என்னோட வந்தவர் இறங்க போகிறார். இறங்கினது நாங்கள் அடுத்த ஸ்டேஷனை நோக்கி செல்ல வேண்டோம். சென்றுட்டு மீண்டும் மங்களை காட்டுறோம்.
Se stai viaggiando con
இதுதான் கரணி ஸ்டேஷன். சின்ன ஒரு ஸ்டேஷன் தான்.
சரி, கதவை பூட்டிட்டு வழியை எடுப்போம்னா கிடையாது. வந்து அந்த சைடுக்கு நிற்கிது. ஓகே, அடுத்த சிட்டி வந்துட்டது. மலையை பார்த்தீங்க என்ன வழியாக இருக்கும், நல்ல உயரம். இந்த மேப் உள்ளது ஒரு நிற்கிற இடம் ஸ்டேஷன். ரயில் பயணம் நல்ல நித்தையாக போயிட்டோம். இலக்கம் வந்துட்டுது சசியோன சென்றால. பார்ப்போம். வெளியில் வெயிலுக்கு அப்படி மினுங்குது, ஒன்றும் தெரியாது.
Centrale.
Oggigiorno.
Final destination of this journey. We advise you to be careful while getting off the train.
Devi dare però.
மேலே
Aspetta, l'ho fatto la foto, aspetta.
I viaggiatori troveranno il treno regionale ventuno otto uno zero D Trenitalia per Termini Imerese.
Vai, vai. No.
Necessary to calculate the exact
ஸ்டேஷன் சென்றால வந்துட்டோம். ரயில் ஸ்டேஷன் இதுதான் ஸ்டேஷன் ரயில் ஸ்டேஷன். ட்ரெயினுகள் வந்து நிற்கிது.
Il treno regionale ventuno otto uno zero delle ore otto e cinquantotto per Termini Imerese è in partenza dal binario uno.
இதால் மெட்னாஸ் எல்லாம் இருக்குது.
Il Il treno regionale ventuno otto uno
இப்போ ஸ்டேஷனை அது வெளியில் போகிறோம். அடுத்தது பஸ் நிற்கிது நூற்றி ஒன்று. சைக்கிள் நிற்கிறான். இதாலெல்லாம் கொஞ்சம் மூடி அடைச்சிருக்கு, வேலை நடந்து கொண்டிருக்கு. பஸ் கோடு இருநூற்றி ரெண்டு, இருநூற்றி முப்பத்தி நாலு. அடுத்த போர்மேன் எல்லாம் போய் கொண்டிருக்கு. இதுதான் ஸ்டேஷனை சென்றால அழகாக இருக்குது.
போலீஸ் டாக்ஸி. நூற்றி ஒன்று வந்து இருக்கு. ஓகே, நாங்கள் ஸ்டேஷனில் வந்து போய் கொண்டிருக்கோம். நாங்கள் இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நேற்று எடுத்த வீடியோ இது. ராமிகோ, Bangladesh.
Bangladesh. Sei bravo persone, numero uno.
Okay, that's all. நாங்கள் இத்தோட இந்த வீடியோ, நேற்றைய வீடியோவில் இது மற்ற இன்று போயிட்டு பயணம் அனுப்பிட்டு அவரை வழி அனுப்பிட்டு இந்த ட்ரெயினில் வரும்போது எடுத்து இந்த மாதிரி வீடியோ நாளைக்கு மாதிரி வீடியோவோட சந்திப்போம். Okay, bye.